அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகை காரைக்கால். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, குழந்தை பேர் மருந்து தான் பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு வந்து நாங்கள் கன்சீவே ஆக மாட்டேங்கிறோம், பல வருஷம் ஆச்சு, இல்லை ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது, இல்லை கரு தங்க மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகை நம்ம குத்துபுரிஷா அம்மா அவர்கள்கிட்ட நீங்கள் வந்தீங்கனாலே போதும். ஸோ அவங்க வந்து கைப்பட தயாரிக்கிற இந்த குழந்தை பேர் மருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும். ஸோ உங்களுக்கு ஒரு 3 மாதத்துக்குள்ளாரே நல்ல செய்தி வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இந்த விஷயத்தால் வந்து கஷ்டப்படுறாங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு இந்த மருந்து வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் லிங்க்குக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணாலே போதும். ஸோ அம்மாவோட கன்சல்டன்ட் பேரில் நீங்கள் இந்த மருந்தை வந்து எடுத்துப்பீங்க. ஸோ இந்த மருந்து வந்து பெண்கள் எடுத்துக்க வேண்டிய மருந்து. ஸோ அந்த மருந்தை வந்து நீங்கள் ரெகுலராக எடுக்கும்போது உங்களுக்கே வந்து நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். ஸோ அதை தவிர்த்து பார்த்திங்கன்னா, ஸோ உங்களுக்கு இந்த மருந்து வேணும்னா கீழே தெரியுற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம பேஜை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து காட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.